அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்களுக்கு திதி எங்கே கொடுக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும், எப்படி கொடுப்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவதுங்க, நிறைய பேர்த்துக்கு இப்போது இதில் கேள்விகள் இருக்குது. சார், நாங்கள் வந்து எங்களோட இடம் பூர்வீகம் இருந்தது, அங்கே தான் என்னுடைய அன்புக்குரியவர் இறந்துட்டாங்க, கணவரோ மனைவியோ குழந்தைங்களோ. இப்போது நாங்கள் வந்து வேறு வீட்டுக்கு வந்துட்டோம், வாடகை வீட்டில் இருக்கோம். இப்போது திதி அப்படிங்கிறது வந்து மாதம் மாதம் தரக்கூடிய திதின்னு ஒன்று இருக்குது, வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்குற அந்த திதின்னு ஒன்று இருக்குது. அப்போது நாங்கள் வாடகை வீட்டிலிருந்து நாங்கள் திதி கொடுக்கலாமா, இல்லது அவர் எங்கே இறந்து போனாரோ அங்கே தான் போய் திதி கொடுக்கணுமா? ஒரு வேளை மாதம் மாதம் நாங்கள் போக முடியாது அப்படின்னு சொன்னால் வாடகை வீட்டிலிருந்தே நம்ம திதி கொடுத்துக்கலாமா? அல்லது வருஷத்துக்கு ஒரு வாட்டி கம்பல்சரி வந்து அந்த வருஷ திதி வரும்போது அந்த பூர்வீகத்துக்கு சென்று அவர் எங்கே இறந்தாரோ அங்கே தான் கொடுக்கணுமா? இப்படி ஏதாவது சடங்குகள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி எந்த நாளில் அந்த திதியை கொடுக்க வேண்டும்? இப்போ மாதம் மாதம் வந்து அமாவாசைன்னு சொல்கிறாங்க, இல்லது இறந்து போன அந்த திதி இருக்கே அந்த திதியில் மாதம் மாதம் கொடுக்கலாமா? அதே மாதிரி வருஷம் வந்து அந்த குறிப்பிட்ட திதியில் கொடுக்குறதா, இல்லை நட்சத்திரத்தில் கொடுக்குறதா, அல்ல அது குறிப்பிட்ட டேட்டில், இப்போ எப்படி பிறந்த நாள் வந்து December 20 அப்படின்னா அந்த December 20 அன்றைக்கி வந்து நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடுறோமோ அந்த மாதிரி அந்த நாள்லேயும் நம்ம கொடுக்கலாமா, இல்லை ரெண்டு நாள்லேயுமே பண்ணலாமான்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அவர் எப்போ இறந்தாரோ அந்த நாள், அதே மாதிரி உங்களுக்கு அந்த திதி இந்த ரெண்டு நாள்லேயும் கொடுக்கலாம் தானே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இது எப்படி கொடுக்க வேண்டும் அப்படின்ற முறையும் கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, இவை சடங்குகள் மட்டுமே, சம்பிரதாயங்கள் மட்டுமே. ஒரு மதத்திற்கு இது பொருந்தும், இன்னொரு மதத்திற்கு அது பொருந்தாது. ஒரு மதத்திற்குள்ளேயே ஒரு ஜாதிக்கு வந்து ஒரு மாதிரி பண்ணுவாங்க, இன்னொரு ஜாதி வேறு மாதிரி பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது அப்போது நாம் பொதுவாக நம்பக்கூடிய நம்பிக்கைகள் என்ன? நம்மளுடைய அன்புக்குரியவர் இருக்காங்க, அவங்க அமாவாசை அன்னைக்கு அவங்க பசியோடு இருப்பாங்க, நாம் கொடுக்கும்போது அதை உணவை வந்து காக வடிவில் வந்து அவங்க எடுத்துக்குவாங்க, அப்போ தான் வந்து பித்ருக்களுடைய ஆத்ம சாந்தி அடையும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? இது ஒரு வரைமுறை, இது ஒரு சடங்கு, அவ்வளோதான். அப்போது இந்த சடங்கை செய்யாத மற்ற மதத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் அவங்க சாந்தி அடைய முடியாதா? அப்போ அவங்க பசிச்சுதுன்னு சொன்னால் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அவங்க எங்கே போவாங்க? அப்போது இது வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு பொருந்தும், இன்னொரு மதத்துக்கு பொருந்தாது. அப்படிங்கும்போது அனைத்து மனிதர்களுக்கும் ஒரு விதி இருக்கணும் இல்லையா? அந்த விதி என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா குழப்பங்களும் போயிடும். ஃபஸ்ட்டு வந்துங்க, எங்கே கொடுக்க வேண்டும்? பிறந்த வீட்லையா, அவர் இறந்த இடத்துலையா, இப்போ நாங்கள் குடியிருக்கக்கூடிய டெம்பரரி ரெசிடென்ஸ்லையா, வாடகை வீட்டில் நம்ம கொடுக்குறதான்னா நீங்கள் எங்கே வேண்டானாலும் தரலாம். தருவது அப்படிங்கிறது ஒரு பொருட்டல்ல. எதற்காக நாம் இறந்தவர்களுக்கு நாம் அந்த திதியை செய்கின்றோம், சடங்குகளை செய்கின்றோம் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கும் அவங்களுக்கும் உண்டான தொடர்பை பெறுவதற்கு இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் ஒரு கருவியாக பயன்படுகின்றன. ஒரு டெலபேத்திக்காக கனெக்ட் பண்ணிக்கணும். பித்திருக்களோட ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற வேண்டும், அவர்களுடைய வழிகாட்டுதலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, அவர்கள் நம் மனிதர்களாக இருந்தபோது என்ன அலைவரிசையில் இருந்தாங்களோ இப்போ இருக்கக்கூடிய அலைவரிசை என்பது கொஞ்சம் வித்தியாசப்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் மனிதர்களுக்கு நெருங்கிய அலைவரிசையில் தான் அவங்களும் இருக்காங்க. பித்ருக்கள், பித்ருலோகம்னு சொல்கிறது. அப்போது அவங்களோட அலைவரிசையை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்ம டெலபேத்திக்கலி கனெக்ட் பண்ணிக்கலாம். அவங்களுடைய இறந்ததற்கு பிறகு அவர் என்ன வழிகாட்டுறாங்க, அவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்க, அவர்களுடைய ஆசை என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம அறிஞ்சிக்க முடியும். அப்போ அதுக்கு இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் அப்படிங்கிறது ஒரு கருவியாக பயன்படுத்துது. அப்படிங்கும்போது நீங்கள் சொந்த வீட்டில் பண்ணணும், வாடகை வீட்டில் பண்ணணுமா, இல்லை ஒரு வேளை வருஷாந்திரம் அங்கே போய், இதெல்லாம் எந்த குழப்பமும் வேண்டாம். எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்கே வேணால் பண்ணலாம். பண்ணும் பொழுது உங்களுடைய மனச்சூழல் அப்படிங்கிறது பாசிட்டிவாக இருக்கணும். எப்படிப்பட்ட பாசிட்டிவ்ல இருக்கணும்னா, அன்பையும் விசுவாசத்தையும் அது தருவதாக இருக்க வேண்டும். இப்போ வீட்டில் அப்பா இறந்து போயிட்டாரு, அவருக்கு வருஷாந்திரம் கொடுக்குறீங்க, ஒரு மகள் கொடுக்குறீங்க, மகளோ மகனோ. அப்போது உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஒரு பந்தம் இருக்கும் தானே. அவர் எவ்வளோ பெரிய கெட்டவராக இருந்தால் கூட பரவாயில்ல, நான் மன்னிச்சிட்டேன்ற மனநிலையிலிருந்து அந்த, இப்போ நீங்கள் ஒரு படையல் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அந்த படையல் வைக்கிறதுக்கு அந்த சமைக்கிறீங்க பார்த்தீங்களா, காய்கறி வெட்டுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, அந்த சாமானத்தை வாங்கிட்டு வர்றீங்க, இது எந்த மனச்சூழலிருந்து செய்யணும்னா, அது அவருக்கு ஒரு வேளை ரொம்ப தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னா மன்னிக்கும் மனோபாவத்தில் நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ கவலைப்படாத, நாம் செய்த துரோகங்களை நினைத்து நீ வருத்தப்படாதே, நான் உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு சாந்தி சமாதானத்தை உருவாக்குறதாகவும் அவருக்குள்ள ஒரு சாந்தி சமாதானத்தை உருவாக்குறதா இருக்கணும். ஒருவேளை அவர் ரொம்ப நல்லவராக இருக்காரு, உங்கள் மேலே ரொம்ப அன்பை புரிந்தார், இல்லைன்னா எந்த தவறும் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, ஒரு நியூட்ரலாக மீடியமாக இருந்துட்டு போயிட்டாருன்னா உங்களுக்கும் அவருக்கும் நிறைய அனுபவங்கள் நடந்திருக்கும் இல்லையா? அந்த அனுபவங்களை எல்லாம் அசை போட்டவாறே தான் நீங்கள் காய்கறி நறுக்கிறது, அந்த சாமானத்தை வாங்குறது இருக்கணும் அவருடைய நினைவாக. ஏன்னா உங்களுக்கு ஒரு வகையில் ஒரு அன்பை கொடுத்துருப்பார் இல்லையா, அவர் நல்லவரோ கெட்டவரோ, அந்த அன்பை மனிதர்கள் மறுபடியும் உள்ளுக்குள்ளே வாங்கிட்டு அதை விசுவாசித்தவாறே நீங்கள் அதை படையலை செய்ய வேண்டும். இதுதான் உங்களை பவர்ஃபுல்லாக டெலபேத்திக்கலி கனெக்ட் பண்ணும். அவர்கள் ஏதேனும் உங்களோட வாழ்க்கைக்கு வழிகாட்ட வேண்டும். நீங்கள் ஜாதகத்தில் பார்க்குறீங்க இல்லையா, பித்ரு தோஷம் இருக்குது, அது இருக்குதுன்னு, ஒரு தோஷத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த சடங்கை செய்யுங்க, நான் வேண்டாங்களே. ஆனால் இந்த அன்பு விசுவாசம்ன்ற அலைவரிசையில் நீங்கள் பண்ணி பாருங்கள், அன்னைக்கு நாளே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது ரொம்ப ரொம்ப இதமான அகச்சூழலுக்கு போயிடுவீங்க. ஏன்னா அந்த விஸ்வாசம் அப்படிங்கிற அகச்சூழல் உங்களுக்குள்ள கிரியேட் பண்ணுறீங்க. அப்போது இந்த அலைவரிசையை உருவாக்குறதுக்கு தான் இந்த கருவிகள், இந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம். அப்போது இனிமேல் நீங்கள் கொடுக்கும்போது இதை எப்படி செய்வதுன்னு ரொம்ப குழம்பிக்காதீங்க. எந்த திரியை வச்சு போடணும், எந்த விளக்கை வச்சு போடணும், 5 முகமா 3 முகமா, இல்லை மண் விளக்கு ஓகேவா, அதில் லைட்டை தூர் விட்டுருக்குதா, தூர் விட்டா பரவாயில்லையா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் போய் குழம்பிட்டு இருக்காதீங்க. அது என்ன எண்ணெயை ஊற்றணும், இந்த எண்ணெயா அந்த எண்ணெயா, அதுக்கு மேலே எந்த திசையை பார்த்து வைக்கணும், மேற்கையா கிழக்கையா, வடக்க வைக்கக்கூடாதுங்கிறாங்களே தெற்க வைக்கக்கூடாதுங்களே, ஒரு கிழக்க பார்த்து போடுங்க. என்ன விளக்கு இருக்கோ அதை வச்சு போடுங்க. ஆனால் போடுறது ஒரு பெரிய பெரிய விஷயம் அல்ல. உங்கள் அன்பு விசுவாசம் தான். அன்பு விசுவாசம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எந்த விளக்கை வச்சு போட்டிங்கனாலும் அது செல்லுபடியாகும். ஏன்னா நீங்கள் உங்களுடைய அலைவரிசையை உயர்த்தி கொள்கிறீர்கள். உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் உண்டான இணைப்பு அப்படிங்கிறது வந்து அந்த ஒருங்கிணைவுங்கிறது ஏற்படுது. நீங்கள் வந்து கடமைக்காக சாங்கியத்துக்காக அப்படியே கரெக்டாக நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணீங்கனாலும் உங்களுடைய உற்சாகமான அலைவரிசை அப்படின்றது உங்களுக்குள்ளே உருவாகலைன்னா அது அவர்களுடைய தொடர்பை பெறுவதற்கோ வழிகாட்டுதலை பெறுவதற்கோ உதவாது. நீங்கள் நல்லா சாங்கியம் பண்ணீங்கன்ற அந்த ஒரு திருப்தியை வேணால் தரலாம். சடங்கு சடங்கே அல்ல, அது ஒரு வழிபாட்டு முறை. அந்த வழிபாட்டு முறைக்கு அடிப்படையாக என்ன உருவாக்கணும்னா அன்பு விசுவாசம்ன்ற அகச்சூழல். இது நல்லா புரிஞ்சுட்டிங்களா? அப்போது எப்படி செய்ய வேண்டும்னா இந்த மனோநிலையிலிருந்து செய்ய வேண்டும். இது உங்களுக்கும் உங்களுடைய பித்ருக்களுக்கும் உண்டான தொடர்பை உருவாக்கும் ஒரு இணைப்பு பாலம் இது. அடுத்தது எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா, இதற்கும் வந்து நிறைய பேர்த்திட்ட கேள்வி இருக்குது. நான் வந்து மாதம் மாதம் வந்து அம்மா இறந்த நாளில் செய்கிறதா, அந்த தேதியில் செய்கிறதா, இல்லை அமாவாசை அன்னைக்கு நம்ம செய்யலாமா, அதே மாதிரி வருஷாந்திரம் அப்படிங்கிறதும் நம்ம எந்த நாளில் கொண்டாடணும், அந்த இறந்த திதியில் கொண்டாடுறதா அப்படின்னா, பொதுவாக நான் வந்துங்க இந்த குழப்பத்துக்கு நான் எவ்வளோ உயரிய ஞானங்கள் நிறைய கற்றுக் கொடுத்துருக்குறேன். பட் இருந்தாலும் உங்களோட மன திருப்திக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போது தீபாவளி அப்படிங்கிறது என்ன, எப்போ கொண்டாடுறோம்? ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் வரும் அந்த குறிப்பிட்ட அமாவாசை திதியில் தான் அந்த தீபாவளின்னு வருது. அப்போ அந்த திதியை பொதுவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்ன்றது என்னோட தனிப்பட்ட பார்வை. அவங்க அன்புக்குரியவர் எந்த திதியில் இறந்தாரோ, இப்போ ஒரு ஜனவரி 12 16ஆம் தேதி அப்படின்னு சொன்னால் எங்கள் அம்மா இறந்த நாள்னா அது வந்து திரையோதசி, பௌர்ணமிக்கு ஜஸ்ட் முந்தின நாள் நினைக்கிறேன், திரையோதசி நினைக்கிறேன். அந்த திரையோதசி சதுர்த்தசியா பௌர்ணமிக்கு முந்தின நாள், அந்த முந்தின நாள் திதி வந்து அந்த தமிழ் மாதத்தில் எப்போ வருதோ, அதாவது தை மாதம் வரக்கூடிய அந்த பௌர்ணமிக்கு முந்தின நாள் திதி, அதுதான் வந்து எங்கள் அம்மாவை நான் வந்து அவங்க இறந்த நாள் அப்படிங்கும்போது அந்த திதியை நான் வச்சு பண்ணுறேன். நீங்கள் அதை வச்சு ஒரு பேசிக்காக பண்ணிவிடுங்க. அது மறுபடியும் நான் சொல்கிறேன், அந்த திதிங்கிறத வச்சு அந்த நாளில் தான் கொண்டாடணுன்றதும் கிடையாது. இப்போ நீங்கள் சாதம் வச்சு கொண்டாடுறீங்கல்ல, அது இந்த நாளில் கொண்டாடணும்லாம் ஒன்றும் இல்லை. டெய்லி நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் அன்புக்குரியவருக்கு நீங்கள் ஒரு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டிலே வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ஆத்மார்த்தமாக அவரை வந்து நல்லபடியாயிரு அப்படின்னு நீங்கள் வந்து நல்ல சாந்தி அடைவாயாகன்னு சொல்லி அவரை வாழ்த்திட்டு நீங்கள் சாப்பிட்லாம். அந்த சாப்பாட்டை காகத்துக்கு வைக்கலாம், what ever it is. அதை தினமும் கூட நீங்கள் பண்ணலாம். அது விஷயமே இல்லை. உங்களுடைய சாப்பாட்டை நம்பி அவர்கள் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய எல்லா சம்பிரதாயங்களும் சொல்லியிருக்குன்னா அவங்க பசியோடு இருப்பாங்க. அவன் வந்து நீ அந்த எள்ளும் தண்ணியும் கொடுத்தா தான் அவங்க நிறைவடைவாங்கன்னு. It is only a belief.
இறந்த ஆன்மாக்கள் அவங்க உருவமற்ற ஆத்மசக்தி, அவர்களால் அந்த எனர்ஜியை டைரெக்டாக எக்ஸிஸ்டன்ஸ்லேருந்து டெரைவ் பண்ணிக்க முடியும். நீங்கள் கொடுக்குற உணவிலிருந்தும் அவங்க டெரைவ் பண்ணிக்க முடியும். உணவிலிருந்து அந்த எனர்ஜினா அந்த விட்டமின் மினரல்ஸ் இல்லை, அதற்குரிய உருவமற்ற நிஜம்னு ஒன்று இருக்குது. உங்களை நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆஃபர் பண்ணக்கூடிய அந்த திடப்பொருளுக்கு பொருளினுடைய உருவமற்ற சக்தி இருக்கக்கூடிய ஆற்றல் எடுத்துக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து சாப்பாடு கொடுக்கலைன்னா அவங்க துடிச்சு போயிடுவாங்க, பசியோடு இருப்பாங்கன்றது வந்து உண்மை அல்ல. எக்ஸிஸ்டன்ஸ் பிரபஞ்சம் என்பது அவ்வளோ வீக்காக படைக்கப்படலை. நீங்கள் கொடுக்குற சாப்பாட்டை நம்பித்தான் ஆன்மாக்கள் வாழணும்னு அப்படி அல்ல. அப்போ மற்ற மதங்களில் வந்து இதை சம்பிரதாயமே பண்ணுறது இல்லையே. இந்துக்குள்ளேயே நிறைய பேர் வந்து கடவுள் நம்பிக்கையற்றவர்கள் இருக்காங்களே, அப்போ அவங்க ஆன்மாலாம் நான் வந்து மாதம் மாதம்லாம் கொடுக்குறதே இல்லை. எங்கள் அம்மாவுக்கு வருடத்துக்கு ஒரு வாட்டி கொடுப்பேன். ஆனால் எங்கள் அம்மாவோட தொடர்பில் தான் நான் இருக்கிறேன். நான் மரணத்தை பற்றி எத்தனை ஞானத்தை நான் வந்து பகிர்ந்திருக்கேன். அப்போ அதற்குரிய அலைவரிசையில் நீங்கள் இருந்தீங்கன்னா போதும். அப்போது நீங்கள் கொடுக்கும் முறை என்பது கூட இந்த நாள் கணக்குன்னுலாம் இதுங்க அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள். உங்கள் அன்பை செலுத்துவதற்கு எந்த நாளும் உகந்த நாள் தான். புரியுதுங்களா? இவை ஒரு டெம்ப்ளேட் மட்டும்தான். இந்த திதியில் கொடுக்கணும், அந்த திதியில் கொடுக்கணும்னு ஆத்மார்த்தமாக நினச்சி நீங்கள் இன்னைக்கு கூட பூஜை பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டை நீங்கள் கொடுங்க அவருக்கு. ஒரு நாள் அவருக்கு பிடிச்சதை நீங்கள் சமைச்சு கொடுங்க. ஒரு நாள் உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சதை அவருக்கு கொடுங்க. So what, enjoy the process. மறுபடியும் சொல்கிறேன், பண்ணும்போது அந்த அன்பு விசுவாசம்ன்றதுலேருந்து தான் நீங்கள் பண்ணணும். ஒரு நாளும் பிரிவு அப்படின்ற ஸ்டேட் ஆஃப் பீயிங் போயிடக்கூடாது. என்னை விட்டு போயிட்டியே, நீ இருக்கும்போது எப்படி சந்தோஷமாக இருந்தனே, இப்போ இல்லையே அப்படின்னு அந்த இதுக்கு போயிட்டீங்கன்னா இந்த பரிகாரம் பண்ணுறதே உங்களுக்கும் அவருக்கும் உண்டான தொடர்பை துண்டிக்கிற கருவியாக மாறி போயிடும். ஸோ இது வந்து எப்படின்னு சொன்னால் அந்த கத்தி மாதிரி கரெக்டாக ஆப்பிள் கட் பண்ணணும், கையை கட் பண்ணிடக்கூடாது. நீங்கள் பிரிவு, என்னை விட்டு போயிட்டாரு, பிரிஞ்சிட்டாரு, இப்போ எனக்கு யாருமே இல்லை, நான் அனாதை ஆகிட்டேன் இப்படி நினச்சிங்கன்னா அந்த பரிகாரம் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். அட்லீஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரியான நினைப்பு வராமல் இருக்கும். ஏன்னா அத்தகைய அகச்சூழல் உருவாக்கும் போது உங்களுக்குள்ள பிரிவை நிஜத்தப்படுத்திடுறீங்க. சரிங்களா? அப்போது எங்கே செய்ய வேண்டும்? இடம் ஒரு பொருட்டல்ல. நீங்கள் அவர் எந்த இடத்துக்கு புது வீட்டுக்கு போனாலும் அவரை புரிந்து கொள்ளும் அலைவரிசையில் நீங்கள் இருந்தீங்கன்னா அவருக்கும் உங்களுக்கும் முன்னான அலைவரிசையில் ஒரு ஒருங்கிணைவு ஏற்படும், உங்களுக்கும் அவருக்கும் முன்னான தொடர்பு ஏற்படும். என் வீட்டிலேருந்து வெளியில் போயிட்டுனா சன் டிவி தெரியாதுன்னு அர்த்தம் கிடையாது. என் வீட்டுக்குள்ளே மட்டும்தான் சன் டிவின்னு இல்லை. சன் டிவியை வந்து என்னுடைய மொபைலில் நான் வெளியிலையும் பார்த்துக்கலாம், காரில் போகும்போது பார்த்துக்கலாம், வெளியூர் போகிறேன், நான் திருப்பதி போகிறேன், இல்லை அமெரிக்கா போகிறனாலும் அங்கேயும் சன் டிவி இருக்கும். அந்த அலைவரிசையை நான் டியூன் பண்ணால் போதும். அது மாதிரி தான் உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் உண்டான தொடர்புங்கிறது. அதனால் வந்து அவர் வந்து நான் வேறு வீட்டுக்கு போயிட்டுனா அவர் வராமல் போயிடுவாரோ, அந்த பழைய வீட்டிலேயே உட்காந்துருப்பாரோ, யார் இந்த மாதிரியான ஆன்மீகங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறதுன்னு தெரியல. ஆனால் அதில் உண்மை இல்லை. அதே மாதிரி எங்கே செய்ய வேண்டும்ன்றதுக்கு இடம் ஒரு பொருட்டே அல்ல. உங்களோட மனச்சூழல் தான் பொருட்டு. அன்பு விசுவாசம்ன்ற அகச்சூழல் தான் ஒரே டெம்ப்ளேட். அதுக்குள்ளே தான் நீங்கள் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கும் மாற்றம் கிடைக்கும், அவருக்கும் மாற்றம் கிடைக்கும். நீங்கள் சாந்தி அடைகிறீங்க, உங்களால் அவரும் சாந்தி அடைகின்றார்.
ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்தோட வளர்ச்சி விரிவாக்கத்திற்கு உதவிக்கிறீங்க. இந்த சடங்கு இருந்து அர்த்தமுள்ளதாக மாறும். இல்லைன்னா வெறும் சடங்காக மட்டும்தான் இருக்கும். எப்படி செய்ய வேண்டும்ன்றதுக்கு இதுதான், எங்கே செய்ய வேண்டும்ன்றதுக்கு இதுதான், எப்போது செய்ய வேண்டும், நாள் ஒரு கணக்கே இல்லை. இருந்தாலும் மாதம் மாதம் பண்ணக்கூடிய திதிக்கு வந்து நீங்கள் அமாவாசை அப்படின்னு பொதுவான ஒரு டெம்ப்ளேட்டும், அந்த வருடாந்திரம் அப்படிங்கும்போது அவர் எந்த திதியில் இறந்தாரோ அந்த நாளில் நீங்கள் வந்து கும்பிடலாம். அதுலேயே சில பேர்த்துக்கு குழப்பம் வரும், அவங்க இறந்த நேரத்தில் கரெக்டாக விளக்கு போடணுமான்னு. இவ்வளோ குழப்பம் இருக்கக்கூடாது மனிதர்களுக்கு. எப்போ வேணால் எப்போ சாமி கும்பிட்றீங்களோ அப்போ விளக்கு போட்டு நீங்கள் சாமி கும்பிடுங்க. ஒருவேளை அவர் இறந்த நேரத்தப்பவே நீங்கள் சாமி கும்பிட்றது வந்து உங்களுக்கு ஒரு நிறைவை கொடுத்தது, ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கின்றது. அந்த டைமில் பண்ணி உங்களுக்கு சாப்பாடு சமைச்சு கொடுக்குறதுன்றது வந்து அந்த படையலிடுவதுன்றது வந்து உங்களுக்கு ஒரு திருப்தி கொடுக்குதா, நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு அதில் ஒரு ஆர்வம் உற்சாகம் வருதா, தாராளமாக பண்ணலாம். ஏன்னா ஆர்வம் உற்சாகம் வருகிறது. அப்போது இந்த திதியை வந்து இந்த சடங்கு சம்பிரதாயத்துக்கு எங்கே போய் பாருங்க, நீங்கள் இதைத்தான் கற்றுக் கொடுப்பாங்க. இந்த நாளில் செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும். நீங்களும் ஏதோ இப்போது ஒன்றும் இல்லைங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன். நான் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் என்ன சாப்பாடு எனக்கு கொடுக்குறீங்கன்றது வந்து எனக்கு ரெண்டாம் பட்சம் தான். ஆனால் எப்படி என்னை வரவேற்கிறீங்கன்ற அந்த இன்முகத்தை நான் கவனிப்பேனா இல்லையா? நீங்கள் வா ரகு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு அப்படியே சமைக்க போகிறீங்க. உங்கள் பக்கம் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணும் பையனும் வந்து ஒருத்தங்க யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறான், ஒருத்தங்க இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இருக்கிறான். அவர் வந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறார். ரூமுக்குள்ளே போயிட்டு நான் தூங்க போகிறேன் தம்பி அப்படின்ட்டு போகிறாரு. எனக்கு எப்படி இருக்கும்? சாப்பாடு முடிஞ்சோன்னா எல்லாம் வாங்க சாப்பிட்றதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகு நீ வா பிளேட் எடுத்துகிட்டு வா அப்படின்றீங்க. இது எப்படி இருக்கும்? ஆனால் இன்முகத்தோடு வரவேற்கிறீர்கள். ஆனால் நீங்கள் ஏழையாகவே இருக்கட்டும், ஒரே ஒரு சின்ன ஒரு இனிப்பு இருக்குது, இல்லைன்னா ஒரு பிஸ்கட் இருக்குது, ரெண்டு பிஸ்கட் ஒரு டீ சாப்பிட்றீங்க, ரொம்ப இன்முகத்தோடு பேசுகிறீங்க. அப்போது இன்முகம் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற அந்த விருந்து எனக்கு நிறைவேற்றுமா? இன்முகத்தோடு வரவேற்று உங்களுக்கு எதுவும் இல்லைனாலும் ஒரு டீ பிஸ்கட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது எனக்கு நிறைவேற்றுமான்னா அந்த டீ பிஸ்கட், ஏன்னா அதில் தான் அன்பு இருக்கின்றது. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவர்களுக்கும் உங்களுக்கும் உண்டான அந்த அனுபவங்களை நினைத்து நீங்கள் வந்து ஒரு தித்திப்போட நீங்கள் அதை செய்யணும், ஒரு நிறைவோட. அந்த அந்த ஒரு இப்போ குடிகாரனுக்கு ஒரு போதை வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு போதை உங்களுக்குள்ளே உருவாகணும். உங்களுக்கும் அவருக்கும் உண்டான அந்த நல்ல உறவு. அப்போ அப்பா இறந்துட்டார், அப்பா வந்து சின்ன வயசில் உங்களை வந்து ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பார், ஒரு பொம்மை வாங்கி கொடுத்துருப்பாரு. ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது இல்லை ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகும்போதோ இல்லை உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு உண்டான நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ டூர் போயிருப்பீங்க. இப்படி நிறைய அனுபவங்கள் இருந்திருக்கும். அந்த அனுபவங்களை அசை போட்டவாறே 1000 அனுபவம் இருக்கும். ஒவ்வொரு வாட்டி பூஜை பண்ணும்போது ஒவ்வொரு அனுபவத்தை அன்றைக்கி எப்படி நடந்தது, என்ன பண்ணோம் அப்படின்னு அசை போட்டவாறே நீங்கள் செய்யுங்க. அந்த பிரசாதம் அப்படிங்கிறது பிரமாதமாக மாறும், அவருக்கு அது நிறைவே தரும். ஏன்னா விஸ்வாசம் அப்படிங்கிறது இறைவனோட எனர்ஜி. அந்த இறைவனோட எனர்ஜி உங்களுக்குள்ளே உருவாக்கிட்டு தான் அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. சரிங்களா? இப்போ இதில் ஒரு தெளிவு வருதா? அந்த வீடா இந்த வீடா, எந்த வீடாக இருந்தாலும் அவரை நீங்கள் பண்ணுற பரிகாரம் என்பது அவங்களுடைய தொடர்பை உங்களுக்கு பூர்த்தி செய்வதாக இருக்கணும். உங்களுக்குள்ள ஒரு தொடர்பை விட்டுருங்க, உங்களுக்குள்ள அலைவரிசை உயர்த்த வேண்டும். அவர்களுக்கும் அது ஒரு திருப்தியை ஏற்படுத்த வேண்டும்னா அந்த விசுவாசம் அன்புன்ற அகச்சூழல் தான். சரிங்களா? எந்த நாள் நாள் கணக்கு தேவையில்லை. அப்படி மாதம் மாதம் கொடுக்கறது அமாவாசைக்கும் அந்த இயர்லி ஒன்ஸ் கொடுக்கறது வந்து அவர்கள் இறந்த அந்த திதி என்று நீங்கள் கொடுக்கலாம் என்பது என்னுடைய பார்வை. ஆனால் அந்த நாளுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இன்றைக்கி உங்களுக்கு அது சமைக்க பிடிக்குதா, இன்றைக்கி நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுங்க, தப்பே இல்லை. அதுக்கெல்லாம் நாள் கிடையாது, நட்சத்திரம் கிடையாது. அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள். எப்படி செய்ய வேண்டும்ன்றது சொல்லிட்டேன். சும்மா அந்த சடங்குகளை நீங்கள் வந்து மெக்கானிக்கலாக பண்ணிகிட்டு இருக்கிறத விட ஆத்மார்த்தமாக பண்ணுற அது ஒன்று தான் முறை, சரியான முறை. சரிங்களா? இப்போ எங்கே செய்வது, எப்படி செய்வது, எப்போது செய்வதுன்றதுக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது நிறைய கேள்விகள் நான் கேட்டிருந்தாங்க. So I thought I should do a video. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகள் இருக்குது, எனக்கு நிறைய தேடல்கள் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக என்னை கால் பண்ணலாம். கால் பண்ணி அதற்குண்டான விடையை கேட்டுக்கொள்ளலாம். நான் ஆன்மீகத்துக்கு சார்ஜ் பண்ணுறது இல்லை. என்ன நீங்களும் நானும் பேசுகிற இந்த கான்வர்சேஷன் அப்படிங்கிறது யூடியூபில் வரும் உங்களோட அனுமதியோடு. ஏன்னா உங்களுடைய ஆன்மீக கேள்விங்கிறது பிறருடைய ஆன்மீக கேள்வியாகவும் இருக்கலாம். அப்படிங்கும்போது அது மற்றவர்களுக்கு உதவி செய்யும். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்வி ஆலோசனைகள்னால் அது உங்களுக்கும் எனக்கும் நடக்கும் உரையாடல் தான். அது வேறெங்கும் பதிவு செய்யப்படாது. அது கட்டணத்துக்குரியது, இலவசமாக நான் அதை தர முடியாது. நீங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் இருக்குன்னு சொன்னால் எனக்கு நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய அகமாற்றங்கள் நடந்திருக்கின்றது, நிறைய புரிதல்கள் வந்திருக்கு, நிறைய தெளிவை நோக்கி நான் போயிருக்கேன், நான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வதற்கு இது எனக்கு துணை புரிகிறதுங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய உள்ளுணர்வு இந்த சேனல் என்பது வளர வேண்டும், இந்த சேனலில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மற்ற ஆன்மாக்களுக்கும் உதவி புரிவதாக இருக்க வேண்டும், மற்ற மனிதர்களுக்கும் இது உதவி புரிய வேண்டும், இதற்கு நான் இந்த சேனல் வளர நான் உதவி செய்ய விரும்புகின்றேன்னு ஆத்மார்த்தமாக உங்களுக்கு தோணும் பட்சத்தில், உங்கள் உள்ளுணர்வு தோணும் பட்சத்தில் மேலே என்னுடைய ஜிபே நம்பர் இருக்குது, அதுக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன் அனுப்பலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, மாற்றத்திலிருந்தே தரலாம். அப்படி மாற்றத்திலிருந்து வரும் பொருள், நான் உழைப்பிலிருந்து சம்பாதிக்கும் அந்த பொருளை தொடும்போது நான் முழு நேர ஆன்மீகவாதியாக நான் மாறிக்கொள்வேன். சரிங்களா? அது எனக்கு அந்த வகையில் உதவி செய்யும். உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதன்படி கேளுங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.